வணக்கம் நண்பர்களே, நம் வீட்டில் ஏதாவது தவறாக நடந்தால் இதற்கு பல பலன்கள் இருக்கிறது என்று பெரியோர்கள் கூறுவார்கள். அவர்கள் கூறும் ஒவ்வொரு பலன்களிலும் ஏதோ ஒரு பலன் நடந்துவிடும். அதனால் நாமளும் இது போன்ற பலன்களை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ஒரு சில பலன்கள் நடக்கும், ஒரு சில பலன்கள் நடக்காது. அந்த வகையில் Vettukili போன்ற பூச்சிகள் நம் வீட்டுக்குள் வந்தால் என்ன பலன் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம் வாங்க. மழைக்காலம் ஆரம்பித்து விட்டாலே நம் வீட்டிற்குள் விருந்தாளி போல் ஒவ்வொரு பூச்சிகள் வந்துவிடும். அந்த வகையில் மழைக்காலம் தொடங்கிய பின்பு Vettukili, பட்டாம்பூச்சி போல் பூச்சிகள் காடு பகுதிகளில், வெளிப்பகுதிகளில் அதிகம் பார்க்க முடியும். ஆனால் பெரும்பாலும் வீட்டிற்குள் வராது. அப்படி Vettukili வீட்டிற்குள் வந்தால் நமக்கு ஏதோ ஒரு தீங்கு நடக்கப் போகிறது என்று யாரும் கவலைப்பட தேவையில்லை. Vettukili வீட்டிற்குள் வந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்றால் நீங்கள் நீண்ட நாட்களாக ஏதோ ஒன்று வேண்டும் என்று அல்லது ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் நினைத்த காரியம் கூடிய விரைவில் வெற்றிகரமாக நடந்து முடியும். பச்சை Vettukili என்பது மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்வார்கள். அதனால் பச்சை Vettukili வீட்டிற்குள் வந்தால் நமக்கு நல்லதுதான் நடக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து வைத்திருப்பீர்கள். அது கூடிய விரைவில் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களின் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்குமேயானால் அந்த Vettukili குலதெய்வத்தின் அம்சமாக பார்க்கப்படுகிறது என்று பெரியோர்கள் சொல்வது உண்டு. ஆதலால் Vettukili வீட்டிற்குள் வந்தால் தெய்வ அம்சமாக பார்க்கப்படுவதுடன் நமக்கு வீட்டிற்கும் நமக்கும் நல்லதே நடக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.